அறந்தாங்கி அருகே சுப்பிரமணியபுரத்தில் வெள்ளன் செட்டியார் உறவின் முறையினர் சங்கம் சார்பில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் கட்டி முடிக்கப்பட்ட திருமண மண்டபத்தை சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சிவா சி மெய்யநாதன் திறந்து வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அடுத்த சுப்பிரமணியபுரம் பகுதியில் வசித்து வரும் வெள்ளான் செட்டியார் சமூகத்தினர் தங்கள் சமூகத்தில் உள்ள அமைப்பின் மூலம் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பல கோவில்களையும் திருமண மண்டபங்களையும் கட்டி வருகின்றனர். அதன்படி சுப்பிரமணியபுரம் பகுதியில் சுமார் 80 லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட திருமண மண்டபம் ஒன்றினை அப்பகுதியைச் சுற்றியுள்ள கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் இன்று திறப்பு விழா நடத்தினார்கள். அதற்கான ஏற்பாடுகளை செய்து வந்த விழா குழுவினர் அழைப்புதல் மூலமாக தமிழகம் முழுவதும் உள்ள தங்கள் சங்க நிர்வாகிகளுக்கும் முக்கிய பொறுப்பாளர்களுக்கும் சுப்பிரமணியபுரம் பகுதியைச் சுற்றியுள்ள கிராம மக்கள் மற்றும் முக்கியஸ்தர்களுக்கு வழங்கினர். மேலும் திமுகவின் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை அமைச்சர் சிவா வி மெய்யநாதன் சிறப்பு அழைப்பாளராக அழைத்தனர். அழைப்பின்படி சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்த அமைச்சர் சிவா வி மெய்யநாதனுக்கு விழா குழுவினர் வெடி வெடித்தும் சால்வைகள் அணிவித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் வெள்ளாஞ்செட்டியார் சங்கத்தின் முக்கிய பொறுப்பில் இருக்கும் ஐயா ராசனாருடன் இணைந்து அவர் ரிப்பன் வெட்டி மண்டபத்தை திறந்து வைத்தார். மேலும் சிறப்புரையாற்றிய அவர் வெள்ளாளன் செட்டியார் அமைப்பினரால் இந்த சுப்பிரமணியபுரம் பகுதியில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு பல நல்ல திட்டங்கள் கிடைத்துள்ளதாகவும் அதன் மூலம் பயன்பெற்றவர்களில் தானும் ஒருவர் என்று பெருமை பேசினார். தொடர்ந்து பேசிய சங்க நிர்வாகிகள் இந்த பகுதியில் இப்படி ஒரு திருமண மண்டபத்தை கட்டி முடிக்க வேண்டும் என்பது தங்களுடைய கனவு என்றும் அதனை நிறைவேற்றி தந்த அத்துணை நிர்வாகிகளுக்கும் உறவினர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்தனர். இந்த வெள்ளான் செட்டியார் உறவினர்கள் திருமண மண்டபத்திற்கு வருகை தந்த அத்தனை பேரையும் வழக்கறிஞர் திரு ஆ திருநாவுக்கரசு வரவேற்று சிறப்புரையாற்றினார். வி வ வி சித வீரப்ப செட்டியார் தலைமை தாங்க கு we so raw so Vaithilingam Chettiar, பேசு ஆ சிவ சண்முக சுந்தரம் செட்டியார், ஆசு கேசு கெடி வீரமணி செட்டியார் மற்றும் அறந்தாங்கி ரா ராசனார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் காசி முத்துமாணிக்கம் மற்றும் சுபா சந்திரசேகர் ஆகியோர் வாழ்த்துரைகளை வழங்கி நன்றி உரைக்க க ஆ தி ஆ வீர முரளி மற்றும் காசி கணேசன் ஆகியோர் பேசி முடித்தனர்.
ஐயா அவர்கள் அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. உங்களுக்கு முன்னால் நிற்கிற ஒரு சாதாரண குடும்பத்தை சார்ந்த மெய்யநாதனை இந்த இன்றைக்கு அவர் கற்றுத்தந்த பள்ளியில் கல்வி படித்து அதற்காக உங்களை நான் நன்றியோடு தெரிவித்துக் கொண்டு இந்த பகுதியில் ஒரு மிகச்சிறந்த ஒரு சமுதாய கூடத்தை உருவாக்கி தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி, குறிப்பாக நீண்ட நெடிய தூரம் பயணம் செய்து இங்கே வந்திருக்கின்ற அண்ணன் சுபாஷ் சந்திரசேகர் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் இந்த மண்ணின் சார்பாக எனது நன்றியையும் வணக்கத்தையும் கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.